Kerala மாநிலம் ஆலப்புழாவில் கடந்த 2021ஆம் ஆண்டு பாஜக பிரமுகர் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் அமைப்பை சேர்ந்த 15 பேருக்கு மரண தண்டனை. ரஞ்சித் ஸ்ரீனிவாசன் கேரள பாஜகவின் இதர பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பினருக்கான பிரிவின் மாநில செயலாளராக இருந்தார். இவர் வழக்கறிஞராகவும் பணியாற்றியவர். இந்நிலையில் கடந்த 2021 டிசம்பர் 19ஆம் தேதியன்று ஆலப்புழாவின் வெள்ளக்கிணறு பகுதியில் அவரது வீட்டில் வைத்து படுகொலை செய்யப்பட்டார். இதில் சோகமான விஷயம் என்னவென்றால், தனது தாய், தங்கை, மனைவி, மகள் கண்முன்னே இந்த கொடூர கொலை நடந்தது. மேலும் ரஞ்சித்தின் தாயும் தங்கையும் தாக்கப்பட்டனர். இந்த கொலைக்கு தொடக்க புள்ளி என்னவென்றால், கடந்த 2021 பிப்ரவரி மாதம் ஆலப்புழாவில் கொலை செய்யப்பட்ட RSS பிரமுகர் நந்து கிருஷ்ணா. அதற்கு பழிவாங்க டிசம்பர் 18 SDPI மாநில செயலாளர் KS Shan காரில் வீட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கும் போது RSS ஆதரவாளர்களால் நந்து கிருஷ்ணா இருந்த இடத்திலேயே கொலை செய்யப்பட்டார். இதனால் விரக்தியடைந்த ஷான் ஆதரவாளர்கள் ஷான் கொலைக்கு பதிலடி தரும் விதமாக டிசம்பர் 19 அன்று நள்ளிரவில் ரஞ்சித்தின் வீட்டில் புகுந்து ரஞ்சித் ஸ்ரீனிவாசனை அவரின் குடும்பத்தின் முன்னே கொலை செய்தனர். இந்த வழக்கை விசாரித்த மாவேலிக்காரா கூடுதல் மாவட்ட செஷன்ஸ் முதலாவது நீதிமன்ற நீதிபதி விஜி ஸ்ரீதேவி இது அரிதினும் அரிதான வழக்கு என கூறி கொலையில் ஈடுபட்ட நைசம், அஜ்மல், அனூப், முகமது அஸ்லாம், அப்துல் கலாம் என்ற சல்மான், அப்துல் கலாம், சஃப்ருதீன், மன்ஷத், ஜசீப் ராஜா, நவாஸ், சமீர், நசீர், ஜாகிர் ஹுசேன், ஷாஜி, ஸ்ரேனாஸ் அஷ்ரப் ஆகிய 15 பேருக்கும் மரண தண்டனை வழங்க உத்தரவிட்டார். இவர்கள் அனைவரும் ஆலப்புழாவின் பல்வேறு பகுதிகளை சேர்ந்தவர்களாவார். தடை செய்யப்பட்ட பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடன் தொடர்பு கொண்டவர்களாக கூறப்படுகிறது. மேலும் அதன் அரசியல் அங்கமான SDPI அமைப்புடன் தொடர்பில் இருப்பவர்களாகவும் அறியப்படுகிறது. இந்த நிலையில் இந்த தீர்ப்பை ரஞ்சித் ஸ்ரீனிவாசனின் குடும்பத்தினர் மகிழ்ச்சியுடன் வரவேற்பதாக தெரிவித்துள்ளனர். இக்கொலை வழக்கில் 15 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது கேரளாவில் பரபரப்பை ஏற்படுத்தியது.